Meow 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 meow. போய் பாரு, உள்ள சந்தில் போய் பாரு. யார் போ, நீ ஓடிக்கிட்டே இருக்க. எங்கே இடம் கிடைக்குதுன்னு பாரு. போக முடியுதா? போகலையா? அடுத்தது போ.
ஓடு ஓடு.
அவ விடலையா? அடுத்தது அடுத்தது அடுத்தவள்கிட்ட போ.
போ. அந்த இடத்துக்கு போய் பாரு.
ஆ, அங்கே பாரு, உள்ளே போய் பாரு, போ, ட்ரை பண்ணு. மியாவ் மியாவ். அங்கே விடலையா? சரி வா. மியாவ். எப்படி தான் விஷ்ணுவை பிடிக்க போகிறேன்னு நான் பார்க்குறேன்.
போ. போ, எப்படின்னா ட்ரை பண்ணி போயிட்டு உள்ள நீ. போ.
மியாவ். ஆ, உள்ள விட. யார்கிட்டயாவது வா, யாராவது விடுவாங்க பாரு.
வா.
ஓடு, நல்லா தள்ளி போ. கீழே எல்லாம் குனிஞ்சு பாரு. கீழே குனி.
தள்ளி விட்டு வரணும், கீழே குனிஞ்சு வரணும், எல்லாம் பண்ணு.
போ, உள்ள குனிஞ்சு போ. பாரு பா, மேலே பார்த்துக்கிட்டே நிற்கிறான் பாரு. வெரி குட், ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. ஆ, அவனை பிடிச்சிட்டா. ஓகேவா? அடுத்த நெக்ஸ்ட்டு. மியாவ் மியாவ். சாய், நீ ஓடுமா. நீ ஏதாவது சந்து வழியில் வெளில வர முடியுமான்னு பாரு. ட்ரை பண்ணு நீனும். மியாவ் மியாவ். ட்ரை பண்ணு ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும்.
எலியை பிடிக்க ட்ரை பண்ணு.
ஆ ஆ, விடு, விட்டுட்டாளா? சந்தோஷம், வெரி குட். அடுத்தது நெக்ஸ்ட்டு யார் வரீங்க? அடுத்த நிலஞ்சனாவை அனுப்பி. நிலஞ்சனாவோ யுவந்திகாவோ வரட்டும். நிலஞ்சனா, நீ உள்ளே இருடா.
நீங்க பிடிச்சுக்கோ. நிலஞ்சனா, நீ வெளியே போ.
ஆ, யுவந்திகா ஓடு, அதே மாதிரி ஓடு, குடு குடுன்னு ஓடு. சீக்கிரம் போ. மியாவ். சத்தம் போட்டுட்டே போடுமா. மியாவ் மியாவ். யுவந்திகா சத்தம் போட. மியாவ் சொல்லு. மியாவ். ம், மியாவ் மியாவ். ஆ, உள்ள வந்துச்சா? வந்துட்டியா? ஆ, நிலஞ்சனா அப்படி, நிலஞ்சனா அப்படி. நிலஞ்சனா, நீ வெளில ஓடிடு. நிலஞ்சனா, நீ வெளில ஓடிடு. சீக்கிரம் வெளில ஓடு, வெளில ஓடு. அவ பிடிக்கல. ஆ, வெரி குட். ஆ, அப்படியே வா. ஏன் பிடிக்காம நிற்கிற நீ? ஆ வா, நீ வெளில வரக்கூடாது, நீ உள்ளதான் இருக்கணும். நிலஞ்சனா, நீ ஓடு, நீ வெளில ஓடு, ஓடு. அந்த பக்கமாக போம்மா. நிலஞ்சனா, நிலஞ்சனா, இந்த பக்கம் போதுமா, இந்த பக்கம் போம்மா. ஆ, இந்த பக்கம் சுற்று. ஆ, நடுவில் போய் அது மாதிரி நிலஞ்சனா கரெக்டாக பண்ணுறா பாரு. போங்க நிலஞ்சனா, ஓடு ஓடு, பார்த்து பார்த்துட்டு ஓடு, செக் பண்ணு. ம். மியாவ் மியாவ் மியாவ். அடுத்த சந்தில் கீழே போயிடு. மியாவ். போய் பிடிச்சிரு, பிடிச்சிரு, அவனை பிடிச்சிரு.
பிடிச்சிரு பிடிச்சிரு மியா, புடிய. ஓடு ஓடு. ஆ, ஐயோ.
அப்படி அவுட் ஆயிட்டே.
ஆ.
அவுட் ஆயிட்ட, நீ அவுட் ஆயிட்ட. வந்துரு.